Hello madam, good morning.
Good morning Vasudevan.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்கேன். Feeling very very light. அதுதான் அதில் இருக்கிற ஹைலைட்டே.
ஓகேங்க. And thank you.
திருப்பதிக்கு போகலான் இருந்தது, கடைசியில் இதுக்கு கோயம்புத்தூர் ஹேர் டொனேஷனுக்கு இப்போ வந்தாச்சு.
Okay madam.
And thank you mister Vasudevan. நிறைய பேருக்கு ஹேர் டொனேட் பண்ணணும்னு இருக்கும், வேண்டுதல் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூமுடி கொடுப்பாங்க, இல்லை ஃபுல் ஷேவ் பண்ணுவாங்க, தலைமுடி மொட்டை அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிற டைமில் ஹேர் டொனேஷனுக்கு நம்மளுக்கு போயிடுச்சு அப்படிங்கும்போது வேற ஒரு நீடிக்கு அது கரெக்டான ஒரு டைமுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ஹேர் டொனேஷனுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நார்மலாக போய் திருப்பதியில் கொண்டு போய் கூட லட்சக்கணக்கில் என் சன் முந்தா நாள் இதை பற்றி பேசும்போது தான் திருப்பதியில் மட்டும் போய் கொடுத்தேன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் வார்த்தை அவர் சொன்னதே, பல லட்சம் பேர் வருவாங்க, பல லட்சத்துல உன்னோட முடி ஒன்று போயிடும், ஏதாவது நீடிக்கு போகிறதா இருந்தா போட்டோம்னு சொன்னாலும் அப்படியே பிளான் டைவர்ட் ஆகிட்டு தான் உங்களை கான்டாக்ட் பண்ணுது.
Okay madam, super.
Thank you so much. Do more.
Sure ma'am. So நீங்கள் இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இது மாதிரி ஷேவ் பண்ணியிருக்கீங்க. பட் அந்த டைமெல்லாம் நம்மளுக்கு
ஆமாம், லாஸ்ட் 2 டைம்ஸ் இங்கே பக்கத்தில் பார்லரில் போய் பண்ணுவேன், ஏன்னா வெளியில் எங்கேயாவது பண்ணியிருக்கேன்.
okay ma'am.
கோயிலன்னு ஸ்பெசிஃபிக்காக அது வரைக்கும் கொடுத்ததில்லை. இதான் First time hair donation கொடுக்கறது.
Okay madam. Okay madam. So இனியும் ஃப்யூச்சரில் நீங்கள் மறுபடியும் ஹேர் வளர்த்து இதே மாதிரி ஹேர் டொனேஷன் பண்ணுவீங்க.
வளர்த்தி ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் வளர்த்திட்டு திருப்பி நான் கொடுக்குறேன்.
Sure ma'am. Thank you madam.
இல்லைன்னா வருஷம் 2 தடவை பிளான் பண்ணிக்கலாம். இனிமே ஹேர் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும்
Okay ma'am. Okay madam. உங்கள் புது லுக் எப்படி இருக்குது? அரௌண்ட் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் ஷேவ் பண்ணுறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுறேன். அது நிஜமாவே மொட்டை அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருமை தெரியும். இல்லை நார்மலாக யாராவது மொட்டை அடிச்சாங்கன்னா எதுக்கு அடிப்பாங்க?
கண்டிப்பாக.
ஒன்னா பெரிய நோயால் பீடிக்கப்பட்டா மொட்டை அடிப்பாங்க, இல்லை ஏதாவது பெரிய கடன், ஃபேமிலியில் ஒரு பெரிய பிரச்சனைன்னு இருந்தால் மட்டும்தான் தலைமுடி கொடுக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும்.
ஆமாங்க.
ஒரு ரக்தியில போய் கொடுக்கறது, தலைமுடி கொடுக்கறதுங்கிறது ரக்திக்காக மட்டும் கிடையாது.
கண்டிப்பாக. ஆமாம்.
இது வந்து நம்மளை டோட்டலாகவே லைட்டாக ஃபீல் பண்ண வைக்கும்.
ம்.
யாரா இருந்தாலுமே தலையில கை வச்சா எப்பேற்பட்ட அமைதியானவங்களுக்கு கூட கோவம் வந்துடும். அந்த தலை அப்படிங்கிறது கர்வத்தின் உச்சம் மாதிரி, அகங்காரத்தின் உச்சம் போல. அதனாலதான் நார்மலாவே இந்த தலைமுடி கொடுக்கும்போது அவங்களோட டாமினேஷன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்து டிப்ளமேட்டிக்கா மாறிடும். ரெண்டாவது அவங்களோட கர்வம், நான் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து இறக்கிரும். நார்மலாவே நான் பர்பஸ் இப்போ இந்த டைம்ல ஏன் கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணேன் அப்படின்னா, சூரிய தசை போயிட்டு இருக்கு. சூரியன் is meant for domination. Astrological wise ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறனால பார்த்து கொடுக்கணும். அஸ்வினி மேஷத்துல இன்னைக்கு கரெக்டா அஸ்வினி நட்சத்திரம், கேது தான் தலைமுடி. அப்ப பர்பஸா இன்னைக்கு கொடுத்தது அஸ்ட்ராலஜிக்கல் வைஸ் ஒரு காரணம் இருக்கு.
சரி.
ஆனா கொடுக்கணும்னு டிசைட் பண்ணதோட நான் அஸ்ட்ராலஜி கனெக்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான்.
ஓகே.
ஜோசியத்துக்காகவோ ஹெல்த் இஷ்யூக்காகவோ கடனுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தலைமுடி கொடுக்கறது இல்ல. நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் கொஞ்சம் குறையணும் அப்படின்னாலும் தலைமுடி கொடுக்கறது நல்லது. அஸ்ட்ராலஜிக்கல் வைஸாவே பாத்தீங்கன்னா மடிப்பிச்சு எடுக்கிறதும் தலைமுடி கொடுக்கறதும் சில பாவங்களை வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். அப்ப இது கண்ணா லட்டு திங்காசையா 2 லட்டு கிடைக்கிற மாதிரி இதெல்லாம். ஸோ இது டுவெல நீ கனெக்ட் பண்ணிட்டேன், அவ்வளவுதான்.
ஓகே. Okay madam. இன்னும் ஒரு கொஸ்டின் மட்டும் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக. இப்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெண்கள், முக்கியமாக இந்த கல்யாணமான பெண்கள் எல்லாம் வந்துட்டு மொட்டை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்செப்ஷன் தாட் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த டாபிக்கை பத்தி நிறைய பேர் சேனல்லையும் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு என்னோட சேனல்ல சொல்ல முடியல.
சரிங்க.
இன்னைக்கு உங்ககிட்ட நான் உங்க மூலமா அதை நான் கம்யூனிகேட் பண்ணிடுறேன்.
சரிங்க.
எப்பவுமே இந்த மேஷம் ஒரு ஜாதகத்துல ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னாலே, அவங்க என்ன லக்னமா இருந்தாலும் சரி, என்ன ராசியா இருந்தாலும் சரி, மேஷம் ஆக்டிவேட் ஆகணும்னாலே அவங்க தலையில கை வச்சாலே மேஷம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ரிப்பீட்டடா ஹேர் கட் பண்றவங்க, ரிப்பீட்டடா முடி ஃபுல்லா க்ளீன் ஷேவ் பண்றவங்களுக்கு அஸ்வினி பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். கேது அஸ்வினி மகம் மூலம் மேஷம், சிம்மம், தனுஷு இந்த 1 5 9 மூணுலயுமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஹவுசஸ். அந்த 1 5 9 மூணுலையுமே கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்கு. சும்மா வந்து நேச்சர் எதுவுமே ஒரு இடத்துல ஒரு பிளேஸ்மெண்ட் அமையறது இல்ல. 1 5 9 பிளஸ் மேஷம், சிம்மம், தனுஷு மூணுமே பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆகும் முடி ரிப்பீட்டடா கொடுக்குறவங்களுக்கு. ரெண்டாவது, அந்த காலத்துல ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால வாழ்க்கை துணை இழந்தா மட்டும்தான் முடி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பெண் வந்து அந்த டைம்ல அசிங்கமா அப்பியர் ஆவாங்க. அப்ப இன்னொரு ஆணோட பார்வை அந்த பெண்ணு மேல படாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்கும். ரெண்டாவது, அந்த பெண்ணுக்கும் இப்போ நார்மலாவே நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் தலைமுடியில கை வச்சாச்சுன்னா அவங்க வந்து லைக் பண்ண மாட்டாங்க. நம்மள மீறி தலையை கோதிக்கிட்டே இருக்கிறது, தலைக்கு லேடிஸ் அந்த இப்ப நானே பாருங்க அடிக்கடி இது பண்றேன்.
ம். சரிங்க.
அப்போ நம்மளோட தலைமுடி அசிங்கமா இருக்கிறது யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மேஷம் இது வந்து அப்ப அந்த மேஷத்துல கை வைக்கிறது ஒரு அது அசிங்கமா அப்பியர் ஆகிறது வந்து யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. அப்ப அது ரொம்ப அழகா இருந்தாங்க அப்படிங்கும்போது ஆப்போசிட் ஜெண்டரோட கான்டாக்ட் அவங்களுக்குள்ள வந்துரும். அவங்களுக்கே நான் இன்னும் அழகா இருக்கேன், என்கிட்ட இன்னும் அந்த இளமை இருக்கு, அந்த வசீகரம் இருக்குங்கிற எண்ணம் வந்து அது மூலமா திருப்பி மற்ற ஆண்களை நாடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரணமும் அதுல இருந்திருக்கலாம். இன்னும் நம்ம ரொம்ப பின்னால போக வேண்டாம். நம்மளால ஒரு நல்ல காரியம் ஆகுது, நம்ம ஒருத்தருக்கு நல்லா செய்ய முடியுது, எந்த விதமா இருந்தாலும் பணத்தால இருக்கலாம், இந்த மாதிரி டீட்ஸா இருக்கலாம், ஃபுட்டால இருக்கலாம், ஈவன் எமோஷனல் கம்ஃபர்ட், எந்த விதத்துல நம்மளால 4 பேருக்கு பிரயோஜனம் இருக்கோ, இந்த பர்பஸ் வந்து ரொம்ப இந்த பர்த் வந்து ரொம்ப பர்பஸ்ஃபுல்லா பண்ணிக்கணும். எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதை ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பா அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணுங்க. எங்கேயோ ஒருத்தர் சூசைட் பண்றாங்க, எங்கேயோ ஒருத்தர் எக்ஸ்ட்ரா மேட்டர் அஃபேர் இருக்காங்க, எங்கேயோ ஒருத்தர் குடும்ப சண்டை நடந்துட்டு இருக்குன்னு அதையெல்லாம் போய் ஃபார்வர்ட் பண்ணிட்டு அதை பத்தியே பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலா என்னெல்லாம் பண்ணா உலகத்துல நம்ம சுற்றி இருக்கிறவங்க கம்ஃபர்டபுளா இருப்பாங்களோ அதை பத்தி மட்டுமே பேசுவோம், அதை மட்டுமே பகிர்வோம். அதனால பெண்கள் முடி கொடுக்க கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாம் தயவுசெய்து உடைச்சிருங்க.
Okay madam.
அப்படிலாம் இருந்தா நீங்க ஒரு நல்ல நாள் பார்த்து தான் நீங்க பார்லருக்கே போகணும். அப்படி பார்த்தா ஐப்ரோ அடிக்க முடியாது, ஹேண்ட் வேக்ஸ் பண்ண முடியாது. ஆனா யாரும் அது பண்ணாம இருக்காங்க? ஐப்ரோ இப்போ ரிப்பீட்டடா 10 days once, 15 days once, monthly once எடுக்கிறவங்க இருக்காங்க. வேக்சிங் ரெகுலரா கை கால்களுக்கு பண்றவங்க இருக்காங்க, ஃபுல் பாடி வேக்ஸ் பண்றவங்க இருக்காங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் நான் செல்ஃபிஷா பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுவேன், பல விஷயங்கள் அந்த பாரம்பரியத்தை உடைச்சிருவேன்னு சொன்னா அது வந்து ஒருதலை பட்சமா யோசிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால நல்லது நடக்குது அப்படின்னா யார் வேணாலும் கொடுக்கலாம்.
Okay.
நம்மளால ஒருத்தருக்கு நல்லது நடக்குன்னா எந்த அளவுக்கு பண்ணாலும் நம்மள சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம்.
Okay madam.
அவ்வளவுதான் என்னோட ஒரு புரிதல்.
Okay madam. Okay madam. So இப்போ இந்த மேஷம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா வந்துட்டு எந்த ராசிக்காரங்க வேணாலும் அவங்களுக்கு இப்போ கஷ்டம் இருக்குது அப்படின்னா அவங்க ஹேர் கட்டோ இல்லைன்னா மொட்டை அடிச்சாங்கனாலும்.
நிச்சயமா அவங்க தலைமுடி டொனேட் பண்ணாங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரியரா அவங்க மாறிடுவாங்க.
ம். சரிங்க மேடம்.
மாறணும். வாரியரா மாறல அப்படிங்கும்போது தவறான முடிவுகளுக்கு போவாங்க, தப்பு தப்பா எமோஷன்ஸ் வெளிப்படுத்துவாங்க, இன்னும் டேமேஜ் ஜாஸ்தி பண்ணுவாங்க.
சரிங்க.
Unbearable disease or uncurable disease or unbearable டெப்ட், ஒரு Unbearable family situation, emotional frustration, இதுல எதால பாதிக்கப்பட்டிருந்தாலுமே சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முடி கொடுத்து பாருங்க. ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனை அந்த மேஷம் கொடுத்துரும், அஸ்வினி கொடுத்துரும்.
ஓகே மேடம்.
நிஜமாவே ப்ராக்டிக்கலா நீங்க எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க. நான் எப்பவுமே உணராம ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணவே மாட்டேன்.
Okay madam. Okay madam. நன்றி madam.
Thank you. God bless you all.
Thank you.